ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Sathya Saravanan vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலைல டைம் 5:15க்கு எந்திரிச்சு வெளில வந்தேன். வந்து வாசல்லாம் கூட்டி தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் சிக்கு கோலம் தான் போடுறேன். எனக்கு வந்து சிக்கு கோலம் தான் பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். நான் மோஸ்ட்லி சிக்கு கோலம் தான் போடுவேன், சின்ன கோலமோ பெரிய கோலமோ. ஆனால் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க சிக்கு கோலம் போட்டால் வாழ்க்கை சிக்கலாயிடும்னு. பட் எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. என்ன கேட்டால் சிக்கு கோலம் போட்டால் அதில் இருக்கிற சிக்கல்களை எப்படி நம்ம கண்டுபிடிச்சி போடுறோம், அது மாதிரி லைஃப்பில் இருக்க சிக்கல்களையும் கண்டுபிடிப்போம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். அதை விட்டுட்டு நான் அந்த மூட நம்பிக்கையாக சிக்கு கோலம் போடக்கூடாதுன்னு நான் என்றைக்குமே யோசிச்சதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்களில் கூட சொல்கிறாங்க சிக்கு கோலம் போடக்கூடாது, பூ கோலம் தான் போடணும்னு. ஆனால் அந்த பழைய கோயில்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர்லேயே வந்து ராஜகோபாலசாமி கோயில் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட்லேயே அவ்வளோ பெரிய சிக்கு கோலம்லாம் போட்டிருப்பாங்க. நான் நிறைய தடவை அந்த கோலத்தெல்லாம் நின்று பார்த்துட்டு எத்தனை புள்ளிலாம் எண்ணிட்டு வந்திருக்கேன் சின்ன வயசுலலாம். ஆனால் இப்போ வந்து எல்லாம் சிக்கு கோலம் போடுவான்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன கோலம் விரும்பி போடுவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30 ஆகியிருக்கும். ஸோ கோலம் போட்டு முடிச்சுட்டு நான் உள்ளே போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மணத்தக்காளி வத்தல் போடுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உப்பும் மோரும் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து எலுமிச்சம்பழத்தை உப்பில் ஊற வச்சு வச்சுருக்கேன். டைம் பார்த்திங்கன்னா 6:30 கூட நான் ஆகலை, 6:25 தான் ஆகுது. ஸோ இப்போ தான் குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெளில போகிற வேலை இருக்குது. ஸோ பசங்களோடு சேர்ந்து நானும் கிளம்பணும். அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட் குக்கிங் தான். அதனால் எல்லாமே குக்கரில் டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டு நானும் பசங்க கூடயே கிளம்பி ஆகணும். சேப்பங்கிழங்கு தான் இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் சேப்பங்கிழங்கு எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டில் நானும் பசங்களுன்றதுனால இந்த குழந்தை போதும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். சேப்பங்கிழங்குல மண் இருக்கும், அதனால் வந்து நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு இதில் உப்பு போட்டு 3 விசில் விட்டால் இது வந்து ரெடி ஆயிரும். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீரை கூட்டு தான் செய்ய போகிறேன். கீரை கூட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், இல்லைன்னா இந்த சேப்பங்கிழங்கு வறுவல் இதான் நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து சேப்பங்கிழங்கு வறுவல். ஏன்னா இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு கொடுத்தேன். ஸோ கண்டினியூஸாக அதுவே இல்லாமல் இருக்கிறதுக்காக இது மாதிரி மாற்றி வச்சுருக்கேன். இந்த கீரை வந்து நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது தான். தோட்டத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் கூட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு கீரை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் 100 டேஸ்க்கு கண்டினியூஸாக. ஏன்னா பசங்க பொதுவாகவே கீரைனால சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி தான். இதை வந்து பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதில் வந்து வெங்காயம், தக்காளி, இந்த பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கீரையும் பொடியாக சாப் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். அதில் இது எல்லாத்தையும் மூடி விசில் வச்சா வந்து நமக்கு ஈஸியாக ரெடி ஆயிரும். இல்லைன்னா நம்ம சட்டியில் கூட செய்யலாம். ஆனால் வந்து எனக்கு இன்றைக்கி அர்ஜென்ட்டாக கிளம்பணுன்றதுனால நான் எப்போயுமே ஒன் பாட்டாகவே செஞ்சிடுறது. இதில் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உப்பு, மஞ்சள் தூள், நான் குழம்பு மிளகாய் தூள் போடுறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகாய் தூள், மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி 3 விசில் விட்டால் ரெடி ஆயிரும். சேப்பங்கிழங்கு ஆல்ரெடி ரெடி ஆகிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அந்த ஸ்டவ்வில் மாற்றிட்டு நம்ம வந்து இந்த குக்கரை மூடி வச்சிடலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து சேப்பங்கிழங்கு வந்து தோல் உரித்து ரெடி பண்ணிக்கலாம். இது குக்கர் விசில் வர நேரத்தில் சேப்பங்கிழங்கு பார்த்திங்கன்னா தோல் உரித்து எடுத்து வச்சுக்கிறேன். சூப்பராக வெந்து வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு அதே குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா எக்கு பாயில் பண்ணிக்கிறேன். பசங்களுக்கு வந்து டெய்லி ஒரு எக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நான் செஞ்சிட்ருக்கேன். ஒன்று லஞ்சுக்கோ இல்லைனா டின்னரில் வந்து பார்த்திங்கன்னா தோசையில் ஊற்றி கொடுத்துருவேன். ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அவங்க ரைஸ் தான் சாப்பிட்டு போகிறாங்க. லஞ்சுக்கு என்ன செய்கிறனோ அதையே அவங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துப்பாங்க. எனக்காச்சும் தான் வேறு ஏதாவது செஞ்சு கொடுப்பேன். நெக்ஸ்ட்டு சேப்பங்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து விசில் வரல. நான் வந்து கீரை கூட்டு வச்சுருக்கிறதுல தண்ணி வந்து வெளில வர ஆரம்பிச்சிட்டு இந்த கேஸ்கட் வந்து நான் சரியாக போடலன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அதை எடுத்துகிட்டு நான் வந்து முட்டை இருக்கிற குக்கரை எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த கேஸ்கெட்டை சரி பண்ணணும். விசில் வந்து உடனே டக்குன்னு எடுத்துடக்கூடாது. லைட்டாக எடுத்து பார்த்தோம்னா கேஸே வெளில வரல, எல்லாமே வந்து வெளியில தான் வந்திருக்கு. அதனால் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த கேஸ்கெட்டை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி மூடணும். இதை நான் பார்க்காம இருந்ததுன்னா வெடிச்சிருக்கும். நம்ம வந்து விசில் வரல அப்படின்னாலே என்னன்னு பார்க்கணும். இப்போ வந்து முட்டை ரெடியான பிறகு திருப்பி இதை தூக்கி வச்சுக்கலாம். சேப்பங்கிழங்குக்கு பார்த்திங்கன்னா உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 பூண்டை வந்து இடித்து சேர்க்குறேன். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. ரொம்ப நல்லாயிருக்கும், இது டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதை கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு முட்டையுமே விசில் வந்துருச்சு. முட்டை விசில் வந்த பிறகு நம்ம வந்து இந்த கீரை கூட்டு வந்து பாதியில் இருந்துச்சுல அதை தூக்கி வச்சுட்டு சாதத்தை வடிச்சிடலாம் ஃபஸ்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சட்டியை வச்சு அதுலேருந்து எண்ணெய் விட்டுட்டு பெருங்காயம், கடுகு, சீரகம் தாளிக்கிறேன். ஏன்னா நம்ம கருவேப்பிலை எல்லாமே வந்து கிழங்குலே போட்டாச்சு. ஸோ வந்து இது மட்டும் தாளித்தா போதும். இந்த சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு செய்யும்போது தோசைக்கல்லில் செஞ்சால் கூட நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி வந்து நான் எண்ணெய் சட்டியில் தான் செய்கிறேன். இது நல்லா மொறு மொறுன்னு எடுக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இதை க்ளோஸ் பண்ணி வேக வைக்கக்கூடாது. க்ளோஸ் பண்ணி வேக வச்சோம் அப்படின்னா அந்த நீராவி பட்டு ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் ஓப்பன்லேயே லோ ஃப்ளேமில் வச்சு சட்டில் எல்லா படமும் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருவேன். எங்கள் சார் வந்து ஃபஸ்ட்டு எந்திரிச்சு வந்தோடனே நான் என்ன பண்ணியிருந்தாலும் செய்வார். இப்போ தோசை ஊற்றிருந்தோம்னா அதை திருப்பி போட முயற்சி பண்ணுவார். அதுமாதிரி ஸ்டவ்வில் ஏதாவது இருந்துச்சுன்னா மிக்ஸ் பண்ணுவார். இதுமாதிரி ஏதாவது பண்ணிகிட்ருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து கீரைக்கு கூட்டுக்கு தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் வந்து எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் சோம்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்து குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். சேப்பங்கிழங்கு வந்து அடிக்கடி இதுமாதிரி திருப்பி விட்டுட்டே இருக்கணும் கண்டினியூஸாக. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஃப்ரை ஆகும். இப்போ தேங்காய் சோம்பு அரைச்சிட்டு வந்துட்டேன். கூட்டுமே விசில் அடங்கிருச்சு. ஸோ அதை எடுத்துகிட்டு இந்த தேங்காய் சோம்பு அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கூட்டு வந்து ரெசிபி பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை மட்டும் இல்லை, பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, எதில் வெந்தயக்கீரை, எதில் வேணாலுமே செய்யலாம். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தேங்காய் சோம்பு வந்து அரைச்சி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது, கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அரைச்சி ஊற்றிக்கலாம். குழம்போட தண்ணிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். திரும்பி இதை அடுப்பில் வச்சு ஒரு கொதி வச்சு வரட்டும். சேப்பங்கள் வந்து மோஸ்ட்லி ரெடி ஆகிட்டு, அதனால் வந்து இந்த அடுப்பில் வந்து குக்கர் வச்சு அந்த குழம்பு வந்து கொதி வரட்டும். சேப்பங்கிழங்கு ஃப்ரை ரெடியான பிறகு பார்த்திங்கன்னா அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு குழம்புக்கு தேவையான தாளிச்சிக்கலாம். குழம்புக்கு என்ன தாளிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயில் கடலெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அதில் வந்து கடுகு, சீரகம், கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துப்பேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துப்பேன். அந்த காஞ்ச மிளகாய் வந்து அந்த குழம்புல ஊறி அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தாளிப்பு கொடுத்துக்கலாம். இந்த கூட்டை வந்து தண்ணி இல்லாமல் திக்காக செஞ்சோம் அப்படின்னா நம்ம கார குழம்புக்கு சைடிஷாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதை குழம்புல ஊற்றிட்டு குழம்பு வந்து கொதிக்க வச்சா நமக்கு வந்து குழம்பு ரெடி ஆகிடும். குழம்பு ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் முட்டை மட்டும் தான் வந்து தோல் உரிக்கணும். ஸோ அந்த குழம்பு கொதிக்கிற நேரத்தில் வந்து அதையும் வந்து நமக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். முட்டையும் தோல் உரிச்சாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நியர்லி இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து 7:20 தான் ஆகுது. ஸோ 1 ஹவர் கூட ஆகலை, அதுக்குள்ளே வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டும் இன்றைக்கி இதே தான் பசங்க சாப்பிட போகிறாங்க. அதனால் வந்து பெருசாக எதுவும் தனியாக செய்யலை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு வாஷ் பண்ண வெசல்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து அதோட இடத்துல எடுத்து வச்சுட்டு பாத்திரத்தையும் கழுவி வச்சிடணும். ஏன்னா நானும் வெளில போகிறதுனால எப்போ வருவேன்னு தெரியாது. அது வரைக்கும் பாத்திரம் சிங்கில் கிடக்க வேணாம் அப்படின்றனால எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணேன்னா பழைய பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து அது ஒரு பிளேஸில் வைக்கிறேன். பிளேஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி உள்ள பாத்திரத்தை வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு குழம்பையுமே வந்து ஒரு பாத்திரம் மாற்றி வச்சுட்டேன். ஏன்னா குக்கர்லேயே இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சிடலாம். எனக்கு வந்து பிடிக்காத வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையிலேயே இந்த பாத்திரம் விளக்குற வேலை தான். உங்களுக்கு எந்த வேலை பிடிக்காதுன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து எவ்வளோ சமைக்க சொன்னாலும் சமைப்பேன், எல்லா வேலையும் செய்வேன். ஆனால் பாத்திரம் விளக்குன்றது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை, நம்ம தானே செஞ்சாகணும். ஸோ பாத்திரமும் விளக்கியாச்சு. அதனால் அப்பப்போ விளக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு பெருசாக தெரியாது. அதனால் வந்து பாத்திரம் மட்டும் முடிஞ்சளவு சிங்கில் சேர விடாமல் பார்த்துப்பேன். சிங்கில் சேர்ந்துச்சுன்னா எனக்கு வந்து நிறைய இருந்தால் அந்த கழுவுற மூடே வராது. ஸோ பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி வச்சாச்சு. பார்த்திங்கன்னா அடுத்து லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணோம். பையன் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லாம் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்து அனுப்புவேன் ஸ்கூலுக்கு. இப்போ வந்து தனியாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டார். ஸோ இன்றைக்கி வந்து செகண்ட் டே. அதுக்காக தான் இந்த ஸ்க்ரூ டைப் பாக்ஸ் வந்து ஒன்று வாங்கினேன்.
இதில் வச்சோம் அப்படின்னா குழம்பு வந்து சிந்தாமல் போகும். அதனால் வந்து இந்த ஸ்க்ரூ டைப் பாக்ஸ் வாங்கியிருக்கேன். அவர் வந்து விருப்பப்பட்ட மாதிரி தரலாம் அப்படின்ட்டு. சின்னவருக்கு வந்து இன்னும் மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறேன். ஸோ பெரியவருக்கு மட்டும்தான் இது. ரைஸ் தனியாக, அந்த கூட்டு தனியாக வச்சுருக்கேன். அதோட கிழங்கு வந்து தனியாக வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ்லேயே வந்து ஒரு பாயில்டு எக் வச்சிடுறேன். இதான் வந்து அவங்களோட லஞ்ச் பாக்ஸ் இன்றைக்கி. ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரி பிஞ்சு தான் கட் பண்ணி வச்சேன். எங்கள் சின்னவர் தான் வந்து சொன்னார், அம்மா வெறும் வெள்ளரி பிஞ்சாக வைக்காதீங்க, அது மேலே கொஞ்சம் உப்பு மிளகுத்தூள் போட்டு வைங்க அப்படின்னு சொன்னார். ஸோ எனக்கும் ஓகேன்னு தோணுச்சு. ஸோ அதனால் மேலே கொஞ்சம் உப்பு தூவி அதில் கொஞ்சம் மிளகாய் தூளும் தூவி வந்து பேக் பண்ணிட்டேன். ஸோ ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து இன்றைக்கி இதுதான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பசங்க வந்து இனிமேல் வந்து இது மாதிரி எடுத்து வச்சுட்டு அப்படின்னா எங்கள் பெரியவர் வந்து அவர் பேக்கில் வந்து பேக் பண்ணிப்பார். அதே நேரத்தில் இது வந்து ஹேண்ட் வாஷில் உள்ள துணி, வாஷிங் மிஷினில் துவைக்கிற துணியும் போட்டேன். இப்போ நான் கிளம்புனேன்னா நான் வரத்துக்குள்ளார வாஷிங் மிஷினும் துவைச்சி ரெடி ஆகிடும், வந்து காய போட்டுக்கலாம் அப்படின்றனால அதை வந்து ஊற வச்சு துவைக்கிற மாதிரி ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுட்டு நானும் கிளம்பிட்டேன் பசங்களோடையே. Bye, thank you.